தமிழகத்தில் இன்று முதல் 5 நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. 20ஆம் தேதி அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். 50 கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
தென்காசியில் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவியில் டூரிஸ்டுகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. பழைய குற்றாலம் அருவியில் மட்டும் அனுமதிக்கப்பட்டனர். குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மக்கள் அலறியடித்து ஓடினர். அருவிக்கு செல்லும் படிகளை தாண்டி வெள்ளம் பாய்ந்தது. 5 பேர் அடித்து செல்லப்பட்டனர்.
பழைய குற்றாலம் அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்ட நெல்லையைச் சேர்ந்த அஸ்வின் உடல் மீட்கப்பட்டது. ஆயிரபேரி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் போராடி மீட்டனர்.
இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் புல்டோசர் மூலம் ராமர் கோயிலை இடித்து தள்ளிவிடுவார்கள் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ராமர் மீண்டும் கூடாரத்துக்கு சென்று விடுவார் என கூறினார். மக்களுக்கு செய்யும் சேவையே எனக்கு திருப்தியை கொடுக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். நாட்டு மக்களை ஒன்றிணைப்பதையும் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதையும் தவிர வேறு எதுவும் எனக்கு நிச்சயமாக திருப்தியை கொடுக்காது என கூறியுள்ளார்.
நான் ரேபரேலியில் போட்டியிடுகிறேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் அமேதியில் இருந்தேன், இப்போது இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன் என காங்கிரஸ் எம்பி ராகுல் பேசினார். 2024 மட்டுமல்ல, 2029 நரேந்திர மோடி பிரதமராக தொடர்வார். இது விவாதத்திற்கு உரிய விஷயம் அல்ல. நாட்டின் பெயரை சர்வதேச அளவில் உயர்த்தியதுடன் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தியுள்ளார். 2027 ஆண்டுக்கு பிறகு அமெரிக்கா, சீனாவிற்கு பிறகு உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். சக்தி வாய்ந்த நாடாக இந்தியா வளர்ந்து வருவதை பாகிஸ்தான் நாட்டின் தலைவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள் என்று லக்னோ தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். 2027 ஆண்டுக்குள் உலக அளவில் இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்றும் ராஜ்நாத் சிங் கூறினார்.
ரேபரேலியை குடும்ப தொகுதி என அழைப்பதா என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்காவை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சித்துள்ளார். ரேபரேலி எந்த குடும்பத்திற்கும் சொந்தமான தொகுதி கிடையாது, அது மக்களின் தொகுதி என்றும் தெரிவித்தார்.
இண்டி கூட்டணியில் பிரதமர் பதவிக்கு ஆள் இல்லை. மோடியை மூன்றாவது தடவையாக பிரதமராக்க நாடு முடிவு செய்துள்ளது என மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறினார். இண்டி கூட்டணியினர் பிரதமர் பதவியை ஆண்டுக்கு ஒருவர் வீதம் தங்களுக்குள் சுழற்சி முறையில் பகிர்ந்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். மீண்டும் கொரோனா போன்ற சூழ்நிலை வந்தால் அவர்களால் நாட்டை காப்பாற்ற முடியுமா எனவும் அமித்ஷா கேள்வி எழுப்பினார்.
ஆம் ஆத்மி ராஜ்யசபா எம்பி சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வீட்டில் டெல்லி போலீசார் தடவியல் நிபுணர்களுடன் சென்று ஆய்வு செய்தனர். தாக்குதல் நடந்த அறையிலிருந்த சிசிடிவி கேமராக்களை கைப்பற்ற முடிவு செய்த போலீசார் சாட்சிகளின் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர்.
உலகிலேயே வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்துள்ளது. அடுத்த சில ஆண்டுகளில் அதே வேகத்தில் மேலும் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா இருக்கும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார். பிரதமர் மோடி பெரும்பான்மையுடன் வென்று மீண்டும் பிரதமராக பதவியேற்பார் என்றும் 2024-25 ஆண்டுக்கான முழு பட்ஜெட்டிற்கான பணிகள் புதிய அரசு அமைந்தவுடன் தொடங்கப்படும் என்றும் பாஜக நம்பிக்கையாக உள்ளதாக கூறினார். தென் மாநிலங்களில் தேர்தல் முடிந்துவிட்டதால் நன்றி கெட்டு பேசி வரும் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது தென் மாநிலங்களைச் சேர்ந்தவர்களை குறிவைத்து தென் மற்றும் வடமாநில மக்களுக்கு இடையே பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் என கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் அண்டை நாடுகளுடனான உறவு மேம்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். குறிப்பாக வங்கதேச துறைமுகத்தின் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் அந்நாட்டுடனான வர்த்தகம் அதிகரித்துள்ளது என்றும் தெரிவித்தார். பிரதமர் மோடி மத ரீதியாக யாரையும் பிளவுபடுத்தவில்லை என்றும் அனைவரையும் இணைக்கத்தான் பார்க்கிறார் என்றும் முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி அனைத்து திட்டங்களையும் இஸ்லாமிய மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் சேர்த்துதான் கொடுக்கிறார் எனவும் கூறினார். கெஜ்ரிவாலை நான் சந்திக்க சென்றபோது அவரது உதவியாளர் பிபவ்குமார் 8 முறை என் கன்னத்தில் அறைந்தார் என ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். என்னை விட்டுவிடுமாறு கெஞ்சியும் நெஞ்சு உள்ளிட்ட பகுதிகளில் பிபவ்குமார் எட்டி உதைத்தார். என்னை உன்னால் எதுவும் செய்ய முடியாது, கொன்று புதைப்பேன் என பிபவ்குமார் மிரட்டினார் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
நான் தாக்கப்பட்ட விவகாரத்தை பாரதிய ஜனதா அரசியலாக்க வேண்டாம் என ஆம் ஆத்மி கட்சி ராஜ்யசபா எம்பி சுவாதி மாலிவால் கூறியுள்ளார். எனக்கு நடந்தது மோசமானது. எனது வாக்குமூலத்தை போலீசில் அளித்துள்ளேன். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் சுவாதி மாலிவால் கூறினார்.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை தடுக்க வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக திகழ்ந்த தமிழ்நாட்டை பெண்கள் வெளியில் நடமாடவே அச்சப்படும் அளவிற்கு திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டுள்ளது எனவும் விமர்சித்துள்ளார். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை பணிநீக்கம் செய்து பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்க உயர்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் பொறுப்புக்குழு அமைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். பேராசிரியர் பணியிலும் நீடிக்க தகுதியற்றவர் என்று தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட ஒருவருக்கு அனைத்து நடைமுறைகளையும் விதிகளையும் மீறி ஓய்வூதியமும் ஓய்வு கால பயன்களும் வழங்கப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் கூறினார்.
சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷன் தலைவராக தேர்வாகியுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் கபில் சிப்பலுக்கு முதல்வர் stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன தவறு இருக்கிறது? டிவிக்களுக்கு வேண்டுமானால் ரேட்டிங் குறைந்து விடலாம். உத்தரப்பிரதேசமே போகாதவர்கள் அத்தேர்தல் பற்றி தொலைக்காட்சியில் பேசுகிறார்கள். இங்கே உட்கார்ந்த நிலையில் அங்குள்ளோர் மனதை துல்லியமாக கண்டறிய கடவுளின் ஆசிர்வாதத்தை பெற்று விட்டார்களா என தெரியவில்லை என புதுச்சேரி துணைநிலை கவர்னர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் காலை முதல் மழை பெய்து வருகிறது. மழை காரணமாக கடல் அலைகளின் சீற்றம் அதிகமாக இருக்கும் என்பதால் கட்டுமரத்தில் மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடலில் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை போலீசார் எச்சரித்து திருப்பி அனுப்பினர். கோவிட் தடுப்பூசியான கோவாக்சின் போட்டவர்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்கிறது என ஒரு ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நரம்பியலில் பாதிப்பு, தோல் நோய், மாதவிடாய் கால மாற்றம், குறைந்த பக்கவாதம் போன்ற பொதுவான சில பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கோவாக்சின் எடுத்துக்கொண்ட 30% பேருக்கு இந்த பாதிப்பு இருப்பதாக இந்த ஆய்வு தெரிவிக்கிறது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஹூஸ்டனில் நேற்று பலத்த புயல் காற்று வீசியது. தொடர்ந்து பெய்த கனமழையால் நகரத்தின் சாலைகள் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியது. கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புயல் பாதிப்பு காரணமாக ஹூஸ்டன் நகரில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
சென்னை விமான நிலையத்தில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளது. அதில் அனுப்புநர் விலாசம் புதுச்சேரியில் இருப்பதால் அரசு உடனடியாக விசாரணை நடத்தி குற்றவாளியை வெளிக்கொண்டு வர வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார்.
தேசிய மருத்துவ ஆணையத்தின் விதிகளுக்கேற்ப தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள மருத்துவ ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இனி வருங்காலங்களில் அங்கீகாரம் ரத்தாகும் நிலை, அபராதம் விதிக்கும் நிலை போன்றவற்றிற்கு மருத்துவக் கல்லூரிகள் தள்ளப்படாது இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கூறினார்.
தமிழகம் போதை கலாச்சாரமாக மாறி வருவதை இரும்புகரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று தெலுங்கானா முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படுவதற்கும் விபத்துகள் அதிகரிப்பதற்கும் போதைப் பொருட்கள்தான் காரணம் என்றும் தமிழிசை கூறினார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியிடம் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் போதைப் பொருட்களை ஆதாரங்களுடன் கொடுத்து குற்றம் சாட்டினார். இதனால் சட்டசபை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார்.
பிரதமரின் கிரீன் கல்யாண் திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பங்களுக்கு மாதம் 5 கிலோ இலவச உணவு தானியம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மாதந்தோறும் 10 கிலோ இலவச உணவு தானியம் வழங்க முடிவு செய்துள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கல்வியில் ஏதோ ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்ததற்காக கல்வி காவியமாக்கப்படுகிறது என்று கூறினார்கள். இன்று தமிழகத்தில் கல்வி கருணாநிதி மயமாக்கப்பட்டு வருகிறது என முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். எத்தனையோ அறியப்படாத தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பற்றி புத்தகங்களில் இடம்பெற வேண்டும் எனவும் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் அதிகரிக்கும் போதைப்பொருள் புழக்கம் குறித்து தொடர்ச்சியாக நான் எச்சரித்து வந்தும் அரசு அதனை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார். சிந்தட்டிக் போதைப் பொருட்களின் புகலிடமாக தமிழகத்தை மாற்றிய திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதுடன் இனியாவது போதைப்பொருள் தடுப்பில் விழிப்புடன் துரிதமாக செயல்படுமாறு வலியுறுத்துகிறேன் எனவும் தெரிவித்தார்.
annamalai தமிழ்நாட்டின் சிங்கம். அவர் வந்ததற்கு பிறகு தமிழகத்தில் திமுக அரசியல் ஆடிவிட்டதாக மும்பையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சரத்குமார் கூறினார். ஆந்திராவில் மேலும் வன்முறை நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல் கமிஷன் மாநில போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. பாதுகாப்பில் இருக்கும் மத்திய போலீஸ் படை ஓட்டு எண்ணும் பணி முடிந்தும் தொடர்ந்து பாதுகாப்பில் இருக்க தேர்தல் கமிஷன் கேட்டுள்ளது.
சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் கெஜ்ரிவாலால் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க முடியுமா என டெல்லி பெண்கள் கேட்கின்றனர் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார். தாக்குதல் நடந்த 3-4 நாட்களில் சுவாதி மாலிவால் எந்த புகாரும் அளிக்கவில்லை. இதற்கு உயர்மட்ட அளவில் நெருக்கடி இருந்ததே காரணம். அவர் மீது நெருக்கடி இருந்ததற்கு காரணம் உள்ளது. இந்த நெருக்கடி அவருக்கு தொடரும் என்றும் தெரிவித்தார்.
கன்னியாகுமரி, நெல்லை உட்பட 5 மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் இன்று முதல் 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நெல்லை, குமரி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காவிரி ஒழுங்காற்றுக் குழு கூட்டத்தில் அதிகாரிகள் நேரில் சென்று விவாதிக்காமல் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் கலந்து கொண்டது சரியில்லை. தமிழக அரசு காவிரி நீரை பெறுவதில் அக்கறை இல்லை என்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். தமிழகத்தில் உள்ள போதை கலாச்சாரத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றார்.
ஆந்திர மாநிலம் விஜயவாடா ஐயப்பன் நகரைச் சேர்ந்த சாய் என்ற 6 வயது சிறுவன் மே 5ஆம் தேதி மாலை திடீரென மின்சாரம் தாக்கி மயங்கி விழுந்தான். உடனடியாக சிறுவனை பெற்றோர் மருத்துவமனையில் சேர்த்தனர். டாக்டர் சிறுவனை பரிசோதித்துவிட்டு சாலையில் படுக்க வைத்து அதன் பிறகு CPR செய்து காப்பாற்றினார். டாக்டர் ரவுளியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி 300 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்றும் பாஜக அதிகபட்சமாக 200 இடங்களில் மட்டும் வெற்றி பெறும் என்றும் கர்நாடக காங்கிரஸ் கட்சி தலைவரும் துணை முதல்வருமான DK Sivakumar கூறினார். லோக்சபா தேர்தலில் 4 கட்டங்கள் முடிவடைந்த நிலையில் மே 25ஆம் தேதி நடைபெறவிருக்கும் 6ஆம் கட்ட தேர்தலில் 59 தொகுதிகளில் போட்டியிடும் 869 வேட்பாளர்களில் 180 பேர் மீது வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களில் 141 பேர் மீது பாலியல் வழக்குகள், கொலை மற்றும் கொலை முயற்சி போன்ற வழக்குகள் உள்ளதாகவும் ATR அளித்த தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பீகாரில் பாட்னாவில் உள்ள தனியார் ஆரம்ப பள்ளியில் ஒரு குழந்தை வீடு திரும்பாததால் ஆத்திரமுற்ற உறவினர்கள் பள்ளிக்கு தீ வைத்தனர். குழந்தை பள்ளி வளாகத்தில் பிணமாக கிடந்துள்ளது. இந்த பிணத்தை ஒரு இடத்தில் சிலர் மறைத்து வைத்துள்ளனர். தற்போது ஆரம்ப கட்ட விசாரணை நடக்கிறது. சந்தேகத்திற்கிடமான 3 பேரிடம் விசாரித்து வருகிறோம் என போலீசார் தெரிவித்தனர். கொரோனா வைரஸின் புதிய பிளிட் வகையான KB2 வைரஸால் கிட்டத்தட்ட 100 பேருக்கு நோய் தொற்று பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக மகாராஷ்டிரத்தில் கண்டறியப்பட்டுள்ளன. பிளிட் வகை KB2 வைரஸால் அதிகபட்சமாக புனேவில் 51 பேருக்கும் தானேவில் 20 பேருக்கும் நோய் தொற்று ஏற்பட்டுள்ளது. கேரளாவில் பல்வேறு பகுதிகளில் காய்ச்சல் காரணமாக கடந்த 2 வாரங்களில் 31 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மழைக்காலம் துவங்கியதால் தொற்று நோய் பரவும் அபாயம் இருப்பதாக சுகாதாரத்துறை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
வேலூர் மாவட்டம் கோபாலபுரம் ஸ்ரீ கெங்கையம்மன் கோயில் சிரசு திருவிழா விமர்சையாக நடந்தது. மூன்றாம் நாளான இன்று புஷ்ப பல்லக்கில் அம்மன் வீதியுலா சண்டி மேளதாளத்துடன் நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் கொப்புடையம்மன் கோயில் தெப்ப திருவிழா விமரிசையாக நடந்தது. கோயில் அருகில் உள்ள தெப்பக்குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட பூந்தேரில் கொப்புடையம்மன் எழுந்தருளி அருள்பாலித்தார். சுற்றியிருந்த பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர்.
ராணிப்பேட்டை சோளிங்கரில் உள்ள சோழபுரீஸ்வரர் கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா நடக்கிறது. விழாவின் 5ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் கனக குஜம்பாள் சுவாமிக்கு பல்வேறு நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமி வீதி உலா நடந்தது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தனர். திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் தெப்ப திருவிழா 22ஆம் தேதி தொடங்கி 24ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. இதற்கான தெப்பம் கட்டும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு 5800 பேர் வரும் 26ஆம் தேதி புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் அப்துல் சமதி தெரிவித்துள்ளார். தனியார் பயண ஏற்பாட்டாளர்கள் மூலம் 2800 பேர் தமிழகத்திலிருந்து பயணம் மேற்கொள்ள உள்ளனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகம் பேர் பயணிப்பதாக தெரிவித்தார். அம்பாசமுத்திரம், மணிமுத்தாறு, பாபநாசம், கல்லிடைக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் கனமழை கொட்டி தீர்த்தது. சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. மணிமுத்தாறில் 55 மில்லிமீட்டர் மழையும் அம்பாசமுத்திரத்தில் 17 மில்லிமீட்டர் மழையும் பதிவானது. கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையத்தில் பெய்த கனமழையால் சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதிகளில் தேங்கிய வெள்ள நீரில் டூவீலர்கள், கார் உள்ளிட்ட வாகனங்கள் சிக்கின. பழைய குற்றாலத்தில் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் போதுமான அளவில் எச்சரிக்கை கொடுத்தும் இந்த அசம்பாவித சம்பவம் எதிர்பாராத விதமாக நடந்துள்ளது. இனிவரும் காலங்களில் போதுமான மேல் நடவடிக்கைகள் எடுத்து இறப்பு ஏற்படுவது தடுக்கப்படும் என தென்காசி கலெக்டர் கமல்கிஷோர் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை பெய்கிறது. இதனால் கோதையாறு, பரளியாறு உள்ளிட்ட ஆறுகளிலும் பேச்சிப்பாறை, சிற்றாறு உள்ளிட்ட அணைகளுக்கும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
பெண் காவலர்களை அவதூறாக பேசிய சவுக்கு சங்கரின் பேட்டியை ஒளிபரப்பிய யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு வரும் 31ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கோவை குற்றவியல் நடுவர் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மதுரை பாண்டி கோயிலைச் சேர்ந்த டிரைவர் சரவணகுமார் மினி லோடு வேனில் பால் பாக்கெட்டுகளை தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் இறக்கிவிட்டு மதுரை திரும்பினார். உசிலம்பட்டி டு ஆண்டிப்பட்டி இடையே கணவாய் மலையில் போடி ரயில்வே கேட் அருகே வந்தபோது வேன் முன்பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. உசிலம்பட்டி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். வேனின் முன்பகுதி தீயில் கருகியது. உசிலம்பட்டி தாலுகா போலீசார் விசாரிக்கின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தென் திருப்பதி ஸ்ரீவாரி கோயிலில் பரிணய உற்சவம் நடந்தது. கோயில் மண்டபத்தில் மலையப்ப சுவாமிக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதில் கடம்பூர் குன்றி செல்லும் தரைப்பாலம் மீது வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆபத்தை உணராமல் கிராமத்தினர் டூவீலரில் செல்கின்றனர். தமிழக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் எக்ஸ் தள பக்கம் மர்ம நபர்களால் முடக்கப்பட்டது. எனவே அதில் இடப்படும் பதிவுகள் எதுவும் கட்சியை சார்ந்தது அல்ல. எக்ஸ் நிறுவனத்தை தொடர்பு கொண்டுள்ளோம். விரைவில் கணக்கு மீட்கப்படும் என கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. குலசேகரன்பட்டினத்தில் 2233 ஏக்கரில் இஸ்ரோ சார்பில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படுகிறது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி தூத்துக்குடி வஉசி துறைமுக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் 1500 ஏக்கரில் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு அருகே தொழிற்சாலை உந்து சக்தி பூங்கா அமைப்பதற்கான அறிவிப்பை டிட்கோ வெளியிட்டுள்ளது. விண்வெளி பூங்கா அமைப்பதற்கு இஸ்ரோவின் இன்ஸ்பேஸ் நிறுவனத்துடன் டிட்கோ ஒப்பந்தம் செய்துள்ளது. 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படுவதாக வெளியான செய்தி வதந்தி என தமிழக மின்வாரியம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விளக்கத்தையும் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் சுமார் 3 கோடி மின் இணைப்புகள் உள்ளன. அதில் வீட்டு உபயோக மின் இணைப்புகளுக்கு முதல் 100 யூனிட்டுகள் இலவசமாக தொடர்ந்து வழங்கப்படுகிறது என தெரிவித்துள்ளது.
கோவை மாவட்டம் வரதராஜபுரம் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கோவை லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் தீச்சட்டி ஏந்தி கம்பத்தை சுற்றி நடனமாடி நேர்த்திக்கடன் செலுத்தினார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. கேரள வனப்பகுதியில் அமைந்துள்ள சிறுவாணி அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை பெய்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் 10 அடியாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணையின் நீர்மட்டம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பான வழக்கில் சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பை நிறுத்தி வைக்க கோரியும் சரணடைவதில் இருந்து விலக்களிக்க கோரியும் ராஜேஷ் தாஸ் தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி பேலா திரிவேதி தலைமையிலான அமர்வு முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸை கைது செய்ய இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளனர்.
தமிழகத்தில் பரவலாக கோடை மழை பெய்ய தொடங்கியது. இதனால் வீடுகளில் ஏசி பயன்பாடு உள்ளிட்ட அனைத்து மின்சாதனங்களின் பயன்பாடும் குறைந்தது. இதனால் மின்சாரத்தின் தேவையும் கணிசமாக தற்போது குறைந்துள்ளது. இதனால் அனல் மின்சார நிலையத்தின் உற்பத்தியும் சற்று குறைக்கப்பட்டுள்ளது என எரிசக்தித்துறை அதிகாரிகள் கூறினர். சென்னையிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு அடுத்த 2 மாதங்களில் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள குறைந்த கட்டணத்தில் 17 விமானங்கள் இயக்கப்படுவதாக பிளைடில் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் வழுதார், வாலாந்தரவை, ஏந்தல், பெருங்குளம், குயவன்குடி, உடைச்சியார் வலசை, கழுகூரணி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் திடீரென இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. முக்கிய சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. நீலகிரி மாவட்டத்தில் வரும் 18, 19, 20 ஆகிய தேதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வரும் 18, 19, 20 தேதிகளில் கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளதால் அந்த 3 நாட்களில் நீலகிரிக்கு வருவதை சுற்றுலா பயணிகள் தவிர்க்க வேண்டும் என மாவட்ட கலெக்டர் அருணா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
எண்ணூர் எர்ணாவூர் பகுதியில் கடந்த 5 நாட்களாக குடிநீர் வராததால் ஆத்திரமடைந்த மக்கள் இன்று காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். குமரி கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் சுழல் காற்றானது மணிக்கு 40லிருந்து 45 கிலோமீட்டர் முதல் 55 கிலோமீட்டர் வேகம் வரை வீசக்கூடும். நாட்டுப்படகு மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம். படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பாக நிறுத்திடுமாறும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குநர் விஜயராகவன் அறிவிப்பு வெளியிட்டார். தேனி மாவட்டம் பெரியகுளம் கொடைக்கானல் சாலை ஓரங்களில் மஞ்சள் நிற சரக்கு கொன்றை மலர்கள் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கியுள்ளது. கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளை இந்த மலர்கள் கவர்ந்து வருகிறது. தென்காசி மாவட்டம் புளியங்குடி நகராட்சி அலுவலகம் பல ஆண்டுகளாக பராமரிப்பில்லாமல் இருக்கிறது. கோப்புகளை எடுக்கச் சென்ற நகராட்சி ஊழியர்கள் அலுவலகத்திற்குள் பாம்புகள் இருப்பதைக் கண்டு அலறியடித்து ஓடினர். தகவல் அறிந்த நகராட்சி ஊழியர் நாராயணன் ஒரு சில பாம்புகளை பிடித்தார். அதைத் தொடர்ந்து நகராட்சி அலுவலகத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தனியார் பஸ் ஓட்டுநர்களின் கவனக்குறைவு மற்றும் மதுபோதையில் பஸ் ஓட்டி விபத்து ஏற்படுத்துவது போன்ற குற்றங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த குற்ற செயல்களை தடுக்க போக்குவரத்து போலீசார் காந்திபுரம் மாநகர பஸ் ஸ்டாண்டில் சோதனையில் ஈடுபட்டனர். சென்னையில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட விளம்பர பலகைகள், பதாகைகளை அகற்ற மண்டல அலுவலர்களுக்கு மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். சாலை, பெட்ரோல் பங்க், கல்வி நிலையம் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூடுதல் கவனம் தேவை என கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் 61வது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா துவங்கியது. விழாவை வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலர் அபூர்வா, திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் பூங்கொடி ஆகியோர் துவக்கி வைத்தனர். 2500க்கும் அதிகமான மலர்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. தமிழக காவிரி கரையோர பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து 3000 கன அடியாக அதிகரித்துள்ளது. கோவை மதுக்கரை மஞ்சப்பள்ளம் ஆற்றில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றன. தனியார் தொழிற்சாலை கழிவுநீர் கலப்பதே மீன்கள் இறந்ததற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். மதுக்கரை நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தேனி மாவட்டம் வைகை அணை செக் டேமில் குளித்த தீயணைப்புத்துறை வீரர் சதீஷ்குமார் சுழலில் சிக்கி தண்ணீருக்குள் மூழ்கினார். தகவல் அறிந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தேடுதலில் ஈடுபட்டனர். செக் டேம் முன் உள்ள பள்ளத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் ஆண்டிப்பட்டியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நெல் கொள்முதல் நிலையங்களில் திறந்த வெளியில் வைக்கப்படும் நெல் மூட்டைகள் மழையில் நனையாமல் கண்காணிக்க அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் தமிழில் 100க்கு 100 எடுத்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. உத்திரமேரூர் அருகே இருளர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு தரமற்ற முறையில் வீடுகள் கட்டப்படுவதாகவும் அதிகாரிகள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு கண்டும் காணாதது போல் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது.
திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த பாகலவாடி கிராமத்தில் அதிகாலையில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த லதா என்ற பெண்ணிடம் நகை பறிக்க முயன்ற திருடனை அப்பகுதி மக்கள் மரத்தில் கட்டி வைத்து தர்ம அடி கொடுத்தனர். தகவல் அறிந்து புலிவலம் போலீசார் திருடனை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கொடகாரெட்டி கிராமத்தில் ராமச்சந்திரா ரெட்டி என்பவருக்கு சொந்தமான 3 கறவை மாடுகளை நள்ளிரவில் சில மர்ம நபர்கள் பிக்கப் வேனில் திருடிச் சென்றனர். இதனை கண்ட கிராமத்தினர் அவர்களை சுத்து போட்டனர். கறவை மாடுகளை அங்கேயே விட்டு மர்ம நபர்கள் தப்பியோடியுள்ளனர். கர்நாடக பதிவெண் கொண்ட பிக்கப் வண்டியை வைத்து தளி போலீசார் விசாரிக்கின்றனர். கோவை சுக்கிரவார்பேட்டை ஆர்ஜி தெருவில் செயல்படும் மசாஜ் சென்டரில் போலீசார் சோதனை செய்தனர். அங்கு பாலியல் தொழில் நடப்பதை கண்டறிந்தனர். மசாஜ் சென்டர் நிர்வாகி ஜெகதீஸ்வரன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். பாலியல் தொழிலில் ஈடுபட்ட 4 பெண்களை மீட்டு கோவை காப்பகத்தில் சேர்த்தனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் 4 டூவீலர்களை திருடி அதன் உதிரி பாகங்களை பிரித்து கேரளாவிற்கு விற்பனை செய்ய முயன்ற மணிகண்டன் மற்றும் அவரது நண்பர்கள் 3 பேரை போலீசார் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள மற்றொருவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
கோவை மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் முன் சாலையின் நடுவே படுத்திருந்த வாலிபர் மீது ஆம்னி பஸ் ஏறியது. ஆம்னி பஸ் டிரைவர் சிவராஜ் மற்றும் பயணிகள் சிலர் படுகாயமடைந்த வாலிபரை சாலையோரம் போட்டுவிட்டு சென்றனர். இதை கவனித்த ஆட்டோ டிரைவர் போலீசிற்கு தகவல் தெரிவித்தார். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் வாலிபரை மருத்துவமனைக்கு அனுப்பினர். அங்கு அவர் இறந்தார். சிசிடிவி காட்சி அடிப்படையில் டிரைவர் சிவராஜை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ரயில்வே நிலையத்திற்கு செல்லும் சாலையில் அடையாளம் தெரியாத சுமார் 50 வயது மதிக்கத்தக்கவர் இறந்து கிடந்தார். பாபநாசம் போலீசார் உடலை கைப்பற்றி விசாரிக்கின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளிப்பட்டு VAO அலுவலகத்தில் சர்வேயர் பாபுவை நிலத்தை அளக்கும் பிரச்சினையில் ஹவுஸ் மற்றும் தஸ்தகிர் தாக்கினர். சங்கராபுரம் போலீசார் இருவரையும் கைது செய்தனர். கோவை போத்தனூரில் கடந்த ஆண்டு 3ஆம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சலவை கடை உரிமையாளர் மகன் ரவிக்குமாருக்கு கோவை போக்சோ கோர்ட் நீதிபதி 5 ஆண்டு சிறை தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டார்.
பட்டியலின பெண்கள் குறித்து நடிகர் கார்த்திக் குமார் சர்ச்சைக்குரிய ஆடியோ வெளியிட்டதாக கூறப்படும் புகார் தொடர்பாக அவரிடம் விசாரணை நடத்த சைபர் கிரைம் ADGPக்கு தேசிய பட்டியலின ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் அருகே இளைஞர் ஒருவரை பைக்கில் வந்த 2 பேர் கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பெருமானேந்தல் கிராமத்தில் இரு தரப்பினரின் தகராறு சம்பந்தமாக தொண்டி போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வேல்முருகன் என்பவர் மீது மற்றொரு புகாரும் கொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை பதிவு செய்யாமல் இருக்க சிறப்பு சார்பு சப் இன்ஸ்பெக்டர் ராமகிருஷ்ணன் 2000 ரூபாய் லஞ்சம் வாங்கும்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர்.
ஆந்திராவிலிருந்து ஒடிசாவிற்கு கடத்த முயன்ற 1426 ஆமைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தல் சம்பவம் தொடர்பாக இருவர் கைதாயினர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் ஆத்தமேட்டில் காளிதாஸ் என்பவர் தனது டூவீலரை வீட்டு வாசலில் நிறுத்தியுள்ளார். நள்ளிரவில் அடையாளம் தெரியாத வாலிபர் ஒருவர் அசால்ட்டாக திருடிச் சென்றார். தகவல் அறிந்த வேடச்சந்தூர் போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் 2 மணி நேரம் பெய்த கனமழையால் வைகை ஆறை ஒட்டியுள்ள மதிச்சியம் சப்பானி கோயில் தெருவில் வீட்டில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்த பாலசுப்ரமணியன் என்பவர் மீது வீட்டின் மேல் கான்கிரீட் சுவர் இடிந்து விழுந்து உடல் நசுங்கி இறந்தார். மதிச்சியம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
IPL கிரிக்கெட்டில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் மழையின் காரணமாக டாஸ் போடாமல் கைவிடப்பட்டது. இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் வழங்கப்பட்டன. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றது. குஜராத் அணி 14 ஆட்டங்களில் விளையாடி 5 வெற்றி 7 தோல்விகளுடன் 12 புள்ளிகள் பெற்று 8வது இடத்தை பெற்று தொடரிலிருந்து வெளியேறியது. 2024ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.9% இருக்கும் என ஐநா கணித்துள்ளது. முன்பு 6.2% இருக்கும் என கணித்திருந்தது. 2025இல் 6.6% இருக்கும். வலுவான முதலீடு மற்றும் துடிப்பான தனியார் நுகர்வு ஆகியவையே இதற்கு காரணமாக இருக்கும் என கூறியுள்ளது.
மலேசியாவில் நடந்த சர்வதேச கராத்தே போட்டியில் தமிழக வீராங்கனைகள் 22 பதக்கங்களை பெற்று சென்னை திரும்பினர். வீராங்கனைகளுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தமிழ், தெலுங்கு, ஹிந்தியில் நடித்து வரும் பூஜா ஹெக்டேவிற்கு மற்ற மொழிகளில் கிடைத்த வரவேற்பு தமிழில் கிடைக்கவில்லை என்றே சொல்லலாம். இந்நிலையில் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் 44வது படத்தில் நாயகியாக நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு வந்துள்ளது. இந்த படத்தின் மூலமாவது தமிழில் மீண்டும் ஒரு வலுவான ரீஎன்ட்ரியை பூஜா கொடுப்பார் என எதிர்பார்க்கலாம். பிரபாஸ் நடித்துள்ள கல்கி 2898 AD என்ற படம் விரைவில் வெளியாக உள்ளது. இன்ஸ்டாவில் ஒரு ஸ்பெஷல் நபர் நமது வாழ்க்கையில் நுழையப் போகிறார், காத்திருங்கள் என்று அவர் பதிவிட்டுள்ளார். 44 வயதை கடந்த பிரபாஸ் இன்னும் திருமணம் செய்யாமல் உள்ளார். அவரின் இந்த பதிவு திருமணத்தை பற்றியதாக இருக்குமோ என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வைரலாக்கினர். ஹிந்தியில் கங்கனா ரணாவத் இயக்கி நடித்துள்ள படம் எமர்ஜென்சி. முன்னாள் பிரதமர் இந்திராவின் வாழ்க்கையை தழுவி அவரது காலத்தில் பிறப்பிக்கப்பட்ட எமர்ஜென்சி நிகழ்வை வைத்து இந்த படம் உருவாகியுள்ளது. ஜூன் 14 படம் ரிலீஸ் என அறிவித்தனர். ஆனால் லோக்சபா தேர்தலில் ஹிமாச்சலில் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் கங்கனா போட்டியிடுகிறார். தேர்தல் வேளைகளில் அவர் இருப்பதால் பட ரிலீஸை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளனர். மலையாள நடிகையான நிகிலா விமல் தமிழில் வெற்றிவேல், கிடாரி உள்ளிட்ட படங்களில் நடித்தார். தற்போது வாழை படத்தில் நடித்துள்ளார். இவர் கூறுகையில், எல்லா படங்களிலும் கதாநாயகி இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. படத்தின் கதைக்கு ஏற்ற கதாபாத்திரங்கள் இருந்தால் போதும். ஆவேசம், மஞ்சுமல் பாய்ஸ் படங்களில் அதைத்தான் செய்திருந்தார்கள். எந்த கதாபாத்திரத்தையும் வலிய திணித்தால் அது படத்தின் வெற்றியை பாதிக்கும். குறிப்பாக கமர்ஷியலுக்காக படத்திற்கு கதாநாயகி வேண்டும் என திணிக்கவே கூடாது என்கிறார்.
தமிழில் முன்னணி இசையமைப்பாளராக உள்ள அனிருத் தெலுங்கு சினிமா தாண்டி ஹிந்தியிலும் ஷாருக் கானின் ஜவான் படத்திற்கு இசையமைத்தார். இந்நிலையில் மீண்டும் அவரின் கிங் படத்திற்கு இசையமைக்க உள்ளார். சுஜா கோஸ் இயக்கும் இந்த படத்தில் ஷாருக் கானுடன் அவரது மகள் சுகானாவும் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார்.